தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனல் அறிவித்தபடியே, அதாவது பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில், அதாவது இருபது தேதி வரைக்குமே அவ்வப்பொழுது மழைப்பொழிவான தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது தீவிரமடைந்து ஆங்காங்கே பரப்பளவில் சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் அப்படின்ற நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த சில நாட்களாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் கூடுதல் பரப்பில் நேற்றைக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைந்ததுன்னு சொல்லலாம். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோ நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, அதாவது பதினோரு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவு பொழிந்துள்ளது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மழைமானி கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்த இடங்களை மட்டும் நம்ம அறிவிக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தின இன்னும் பரவலான இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நேற்றைக்கு இரண்டாம் இடமாக பார்க்கும் பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளில் ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்கள் நம்ம எதிர் குறிப்பிட்டு எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் வட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்பட்டாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் உட்புற பகுதிகள், தென் கடலோரத்தின் உட்புற பகுதிகள் சொல்லியிருந்தோம், ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இப்போ சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழையும் நமக்கு தீவிரமடைந்து காணப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னபடியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் கிட்டத்தட்ட ஈரோடு மா பகுதிகளில் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு, தருமபுரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது, அரியலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, செங்கல்பட்டு, இப்படி ஏராளமான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நேற்றைக்கு ஒதுக்கிய இடங்களில் இன்றைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கும் மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படும். இந்த மழைப்பொழிவு இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் மத்திய பகுதிகள் மற்றும் டெல்டாவின் சில பகுதிகளிலையும் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கண்டிப்பாக அமையும். நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கலாம், ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருக்கலாம். சேலத்தின் சில பகுதிகளிலையும் கொடுத்தது. அதாவது நாமக்கல், ஈரோடு அந்த ஜோன்ஸில் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே ஒரு குறைந்த பரப்பில் இருந்தாலுமே இனி வரும் நாட்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்காத இடங்களிலையும் கொடுக்கும். காற்று பகுதிகளுக்கு மட்டும் சற்று சவாலான ஒரு பகுதியாக தான் தெரிகிறது இப்போ வரைக்குமே. அவங்களுக்கு கொஞ்சம் மேற்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் கிழக்கு காற்றின் தடுப்பு வந்து கொஞ்சம் தடுத்து அந்த ம மழைப்பொழிவை வந்து பார்த்திங்கன்னா கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு சென்று அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அவ்வப்பொழுது இடமைப்பு மாறுபடும். ஏன்னா வெப்பம் எங்கெங்கெல்லாம் உயர்ந்து காணப்படுகிறதோ அங்கங்கே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு காற்று குவிதலின் காரணமாக ஆங்காங்கே மாறி மாறி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நேற்றைக்கு சென்னைக்கு பெரிதளவு இல்லைனாலும் இன்றைக்கு இனி வரும் நாட்களில் கண்டிப்பாக அவங்களுக்கும் மழைப்பொழிவு கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த நான்கு நாட்களில் ஒரு குறைந்தபட்சம் இரண்டு நாட்களாவது ஒரு கனமழையாக பொழிந்து கூட பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும்.
அடுத்து மாத இறுதி நாட்களில் ஒடிசாவை ஒட்டிய கரையோர பகுதிகளில் நமக்கு வந்து ஒரு நிகழ்வு உருவாகி அது வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடை செய்யும்னு சொல்லியிருக்கோம். அதேமாதிரி கட வா இந்த மாதத்தின் இறுதி வார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை வலுவாக கேரளா மற்றும் கர்நாடக மாவட்டத்தின் வடக்கு, அதாவது தெற்கு புற பகுதிகள், வடக்கு கேரளா பகுதிகளில் கண்டிப்பாக தீவிரமடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கான மழைப்பொழிவு என்னன்னு நம்ம சொல்லியாச்சு. அதாவது வட மாவட்டங்கள் ஆங்காங்கே இன்றைக்கும் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளிலையும், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருச்சிக்கு தெற்கு புறமாகவும், அடுத்தபடியாக தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. கடலூர், புதுச்சேரி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் பெய்யாத இடங்களிலும் அவங்களுக்கும் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து விவசாயத்துக்கு சார்ந்த பணிகள் இருக்க இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் மாலை இரவு மழை வரும், அது நமக்கும் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக, அதாவது கிழக்கு மாவட்டங்களில் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், மேற்கு அதுக்கு ஒட்டிய உட்புற பகுதிகளில் இருக்க மா மாவட்டங்களுக்கு வந்து சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த மழைப்பொழிவெல்லாம் வந்து கிழக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு போய் செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு இருக்க வாய்ப்பில்லை. இந்த இருக்கிற ஒரு கூடிய ஒரு இடத்துல இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துங்க. ஆனால் நமக்கும் வரும் அப்படின்ற நம்பிக்கை. ஏன்னா இது வெப்பச்சலன இடிமழை தான், ஒரு இடத்துல ஒதுக்கும், ஒரு இடத்துல இருக்கும். இது கரெக்டாக இந்த இடத்துல தான் அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மாவட்டத்தின் சில இடங்களில் இருக்கும் அப்படின்றத நம்ம பலமுறை அறிவிக்கிறது. கண்டிப்பாக பருவமழையும் வந்து வடகிழக்கு பருவமழையும் நமக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பணிகளை மேற்கொள்வோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.